ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தினம் யாழினி யாழினி பாப்பாவுக்கு பிறந்த நாள். யாழினி அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு இருநூறு நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. எப்பொழுதும் நமக்கு அன்னதானம் கொடுக்கிறவங்க ஜனனி யாழினி குழந்தை குழந்தைங்க பேர்ல. இதுல யாழினி குழந்தைக்கு பிறந்த நாள். குழந்தை அண்ணாமலையார் உண்ணாமலை மன்னர்களால அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட பல்லாண்டு காலம் நீடூழி சகல ஐஸ்வர்யத்தோட வாழணும், நல்லா படிச்சு பெரிய நிலைக்கு வரணும்னு வேண்டிக்கிறோம். யாழினி குழந்தைக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஜனனி மற்றும் யாழினி இவங்க குழந்தைங்க சார்பாக அன்னதானம். இன்னைக்கு கிரிவல பாதையில, திருவண்ணாமலை கிரிவல பாதையில சாதுக்கள், சிவனடியார்கள், சிவபக்தர்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் அனைவருக்கும் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. அண்ணாமலையார் உண்ணாமலை மன்னர்களால அன்னதானம் செய்த குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி சகல ஐஸ்வர்யத்தோட செல்வ செழிப்போட வாழணும்னு வேண்டிக்கிறோம். யாழினி குழந்தைக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க.
சிவாய நமக. இன்னைக்கு இருநூறு நபர்களுக்கு மட்டும் அன்னதானம், மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு இருநூறு நபர்களுக்கு மட்டும்தான் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஒரு முந்நூறு நபர்களுக்கு மேல அன்னதானம் ரெடி பண்ணியிருக்கோம். இருநூறு நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம், மீதி அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதானத்துக்கு உதவி புரிந்த அனைவரும் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு கரோகரா. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனால அன்னதானம் செய்தவங்க பல்லாண்டு வாழணும். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய. நம்ம பத்து இருபதுன்னு நமக்கு அந்த டொனேஷன் பாக்ஸ்ல போடுறவங்க, ஐம்பது நூறுன்னு அனுப்புறவங்க, ஐநூறு ஆயிரம்னு அனுப்பி அன்னதானத்துக்கு பயன்படுத்திக்கோன்னு சொல்றவங்க, இது எல்லாமே ஒன்னா போட்டு இன்னைக்கு அந்த நூறு நபர்களுக்கு மேல அன்னதானம் ரெடி பண்ணியிருக்கோம். இருநூறு நபர்களுக்கு தான் இன்னைக்கு அன்னதானம். ஓம் நம சிவாய. நாமலையார் கருவோகரா. அந்த பக்கம் சாப்பாடு வைக்கல பாருமா, சாப்பாடு ஒருத்தர் வச்சுட்டு போங்க, சாப்பாடு ஒரு வச்சுட்டு போங்க, ஒருத்தர் குழம்பு வச்சுட்டு போங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஐயா, ஐயா ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு வந்துட்டோம், பரிமாறிட்டு வந்துட்டோம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையை கரோகரா. ஐயா உட்காருங்க, ஐயா உட்காருங்க ஐயா.
இது அபிஷேக திருநீட்டு பொடி.
நமச்சிவாய. முருகர் முருகப்பெருமானுங்களா?
ஆமாம்,
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வரவங்க போகிறவங்க கொடுங்க.
கண்டிப்பா கொடுக்குறேங்க. நமச்சிவாய. நான் ஐயா தீபாவளி ஸ்பெஷலு.
தீபாவளி ஸ்பெஷல் நீ அடியாளுக்கு என்ன ஸ்பெஷல்?
நமச்சிவாய. அதாவது முதல் உலகம் குழந்தை பருவம் உங்களுது, இரண்டாவது உலகம் குடும்பம், மூணாவது உலகம் சந்நியாசம். இப்ப நீங்க மூன்று உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த உலக மூன்றாவது உலகத்துல வாழ்றீங்க இப்ப.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्दः, प्रभाते करदर्शनम्।
சாமிங்க மட்டும் சாமிங்க மட்டும் இப்படி உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க. வாங்க உள்ள வாங்க. சாமிங்க மட்டும் இப்படி உள்ள வாங்க. சாமி மட்டும் பொதுமக்கள் வந்து இந்த பக்கம் கொட்டாய்க்கா போயிடுங்க. அந்த ப்ளூ கலர் தார்பாய் இருக்கு பாருங்க ஐயா, ப்ளூ கலர் தார்பாய் இருக்கு பாருங்க, அங்க போயிடுங்க பொதுமக்கள்.
திங்கக்கிழமை தீபாவளி பொங்கல் ஆள் உள்ளார இருப்பாங்க.
திங்கக்கிழமை தீபாவளி சாப்பாடு.
அவங்களுக்கு அவங்க வீட்டில் தீபாவளி கொண்டாடுவாங்கல்ல.
அது இல்லை இல்லை அது கரெக்டு தான்.
நம்மளுக்கு சொல்லலை, பார்க்குறவங்களுக்கு
நான் என்ன பண்றது, ஏன்னா நம்ம இது அன்னதானம் வந்து எப்படின்னா தினமும் பேப்பர் போடுற மாதிரி, தினமும் பால் கொடுக்குற மாதிரி.
நீங்கள் இது பால் கொடுக்குற மாதிரி
பால்காரன் கூட சில நேரம் நிறுத்திடுவாங்க, நான் ரெண்டு நாளைக்கு வரமாட்டோமா வேற எங்கன்னா வாங்கிக்கன்னு.
சாப்பாடு கொடுக்குற கண்டிப்பாக செய்தாகணும்.
நம்ம அது ஒரே இடத்துல அன்னதானம் போடுறோம். இதை வந்து நம்ம வந்து செஞ்சுதான் ஆகணும். இப்போ ஒரு நாள் நம்ம நிறுத்த முடியாது இல்லை.
சரி சரி.
அன்னதானமே இல்லைன்னா கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஆனால் சாப்பாடு போடாமல் நிறுத்த முடியாது.
அடியாளுக்காவது அவங்க எங்கே போவாங்க வேற?
ஆமாம், அது அதனால தான் அந்த நம்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அன்னதானம் இருக்கோ இல்லையோ நம்ம தினசரி போட்டாகணும்.
ஏன்னா திங்கக்கிழமை வந்து எங்கேயும் அதிகமாக ஓரளவுக்கு எல்லாம் அவங்க வேலையை பார்க்க
ஆமாம், இல்லை நம்மளது அன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு அறுநூறு பேருக்கு சாப்பாடு, அறுநூறு பேருக்கு பொதுமக்கள் எல்லாருக்குமே சாப்பாடு திங்கக்கிழமை அன்னைக்கு பெரிய சாப்பாடு.
அன்னைக்கு சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி,
நான் தான் பெரிய அன்னைக்கு எல்லாருக்குமே சாப்பாடு.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி.
ஐயோ அந்த தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, வீட்டு அட்ரஸ் கொடு தாத்தானாலும் ஊருக்கு போக போறாரா? அப்ப என்ன மறுபடியும் ஆச்சு அவருக்கு? நமச்சிவாய்.
பாத்தீங்க
இல்ல அவருக்கு அன்னைக்கே மயக்கச்சு வின்ட்டார். நான் அன்னைக்கே சொல்லி அனுப்புறோம், உங்க போன் நம்பரா கொடுன்னு கேட்கறோம். ஐயா வாங்க, நமச்சிவாயம். நல்லா இருக்கணும் ஐயா, அன்னதானம் செய்தவங்க நல்லா இருக்கணும், வேண்டிக்குங்க. நமச்சிவாய் நமச்சிவாய்.
இல்லாமல் தீர்க்காயுசா நல்லா
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா. வாங்க, நமச்சிவாய். அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். நமச்சிவாய் ஐயா, நமச்சிவாய் ஐயா. இன்னைக்கு வந்து யாழினி யாழினி குழந்தைக்கு பிறந்த நாள். அவங்க வாழ்க வளம், அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு வாழணும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்களும் அவங்க குடும்பத்தாரும் தனம் பொருள் ஆரோக்கியத்தோட சகல சௌபாக்கியத்தோட வாழ்வடி வாழையா இருக்கும். அண்ணாமலையார் சார்பாக இந்த சாது சன்னியாசிகள் வாழ்த்துவோம். Arunachalam blessings our future life and your health and your education. தீர்காயுஷ்மான்.
Namachivaya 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 Namachivaya. அன்னைக்கு தான் வந்து சொல்லிட்டாங்கல்ல டாக்டர், அவருக்கு ரொம்ப பிபி ஜாஸ்தி ஆகுது, வீட்டுக்கு அனுப்புங்க என்ன. தாத்தா ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
வந்துட்டேன். ஆமாம்.
தாத்தா இன்னைக்கு வந்து யாழினி அவங்களுக்கு பிறந்த நாள், அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் கொடுக்குறாங்க.
ஆ
யாழினி அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க.
நமச்சிவாய். யாழினி நல்லா இருக்கும்.
ம் நமச்சிவாய். போங்கம்மா, உள்ள போங்கம்மா, வாங்க உள்ள போங்க, இடிக்காம போங்க, என்ன இடிக்காம போங்க. முன்னாடி இடம் இருக்கு பாருங்க, போங்க. முன்னாடி இடம் இருக்கு பாருங்க, போங்க.
ஐயா வாங்க ஐயா. போங்க போங்க தாத்தா, ஊருக்கு போ. என்ன இந்த காசு பஸ்ஸுக்கு வச்சுக்கோ. ஊருக்கு போகணும், ஊருக்கு தானே போற, பஸ்ஸுக்கு வச்சுக்கோ. என்ன உனக்கு மயக்கம் வருது, உடம்பு சரியில்லை, சரியா? வீட்டுக்கு போன்னா போயிட்டு வரியா? சரி,
நல்லா ஆனால் மறுபடியும் வான்ற.
அங்கேயே இருக்கட்டும். இப்போ இவருக்கு எதனா ஒன்றா யார் அட்ரஸ் கூட தெரியாம வேற யார் பார்ப்பாங்க? ரெண்டு வாட்டி மயக்க வச்சிட்டாரு. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம இது பண்ணி அமிச்சோமா, ரெண்டு வாட்டி மயக்க வச்சு வீரார். கண்டிப்பா கண்டிப்பா போறியா ஊருக்கு? சரி சரி, வாங்கிட்டு போங்க.
இதுக்காக நம்ம அதாங்க சரி சொல்ல.
இன்னைக்கு வாங்கிட்டு போங்க, இன்னைக்கு வாங்கிட்டு போங்க. நாளை தம்பி கூட்டின்னு வந்துருங்க. தம்பி வர சொல்லுங்க. தாத்தா போயிட்டு வா தாத்தா, போயிட்டு வா, பத்திரம் போயிட்டு வா. ம் சரி தாத்தா, வரட்டுமா?
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये।
வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நமச்சிவாய சாமி, நல்லா இருக்கணும். அன்னதானம் செய்தவங்க ரொம்ப சந்தோஷம் சாமி.
அருமை. என்றைக்கு உள்ள தரம் என்றும் மாறாது.
என்னைக்குமே மாறாது சாமி, அது மனசு போலதான் தரமும் சாமி.
சரி, எல்லா தீபாவளி வாழ்த்து சொல்லிடுங்க.
இன்னைக்கு வந்து யாழினி யாழினி அவங்களுக்கு பிறந்த நாள்.
ஆ ம் வாழ்
அவங்க பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு இரநூறு நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க.
சந்தோஷம்.
யாழினி அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குங்க.
உடல் பூரண உடல் ஆரோக்கியத்தோடையும் சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கணும்.
அவங்க பிறந்த நாள்.
நல்லா படிக்கணும். படிக்கிற குழந்தையா
ஆமா, படிக்கிற குழந்தை. அவங்க த அக்கா ஜனனி, யாழினி ரெண்டு பேர் சார்பாகவும் கொடுத்துருக்காங்க.
நல்லா படிக்கட்டும், நல்லா முன்னேறட்டும் வாழ்க்கையில். அண்ணாமலை அருள் அடியாளுடைய ஆசீர்வாதம்.
நமச்சிவாய் சாமி, நமச்சிவாய், நமச்சிவாய். வாங்க சாமி, வாங்க. இடிக்க போறீங்க, சைட்ல இருந்து உட்காருங்க. போங்க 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 ஐயா, வாங்க ஐயா. அன்னதானம் செய்தவங்க நல்லா இருக்கணும் ஐயா. நமச்சிவாய் ஐயா.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते।
போறீங்களா?
மகேஷ் அக்கா அங்க வா. தீபாவளி.
டீச்சரா?
ஆ, டீச்சர் தான்.
ஒரிஜினல் டீச்சர் மாதிரியே எழுதுறாங்க.
ஆ சரி.
எனக்கு டீச்சர் நினைவு வந்து நான் வாங்கியிருக்கேன் அடி. என்ன பையன் அது எனக்கு ஞாபகம். கரெக்டாக டீச்சர் மாதிரி எழுதுறாங்களே.
ம், டீச்சர் தான். இன்னும் தலைமையில ஏறிடும் அவளுக்கு.
ஆ நீங்க மாஸ்டர்,
ஒன்றும் இல்லை.
சோறு நீ கண்டிப்பா
டீச்சர்னா மாஸ்டர்.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Arunachala
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती।